வணக்கம். Radiomannar செய்திகள். மட்டக்களப்பில் ஐந்து வயது சிறுமிக்கு நடந்த சித்திரவதை, தாயின் காதலனின் மோசமான செயல். மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலையில் ஐந்து வயதுடைய சிறுமி ஒருவரின் தாயாரின் சிறுமிக்கு உடல் முழுக்க சூடு வைத்து அடித்து சித்திரவதை செய்ததில் சிறுமி படுகாயமடைந்துள்ளார். இந்த நிலையில் சிறுமி நேற்று முன்தினம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதுடன் சித்திரவதை செய்த தாயின் காதலன் தலைமறைவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த பிரதேசத்தை சேர்ந்த திருமணம் முடித்து ஐந்து வயது சிறுமி ஒன்றுக்கு தாயான இருபத்தி மூன்று வயது பெண் கணவரிடமிருந்து பிரிந்து வாழ்ந்து வருகின்றார். சிறுமியின் தாயார் காத்தான்குடி போலீஸ் பிரிவில் உள்ள நாவற்குடா பகுதியை சேர்ந்த திருமணம் முடித்த ஆண் ஒருவருடன் அறிமுகமாகி தொடர்பில் இருந்து வந்துள்ளார். குறித்த பெண்ணுக்கு கொழும்பில் வேலை பெற்றுத் தருவதாக தெரிவித்து அவருடன் அவரது ஐந்து வயது குழந்தையையும் கொழும்புக்கு அழைத்துச் சென்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து கொழும்பில் தங்கியிருந்த விடுதி பகுதியில் வைத்து குறித்த ஆண் சிறுமிக்கு சூடு வைத்து அடித்து சித்திரவதை செய்துள்ளதை அடுத்து சிறுமியின் வாய் மற்றும் கைகால் முதுகு உட்பட உடல் முழுக்க காயம் ஏற்பட்டு படுகாயமடைந்துள்ளது. இதனை அடுத்து சிறுமியுடன் தாயார் கொழும்பிலிருந்து மீண்டும் வீட்டுக்கு வந்த பின்னர் ஞாயிற்றுக்கிழமை சிறுமியை மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளார். அத்துடன் கொழும்பில் வைத்து தனக்கு அடித்துள்ளதாக சிறுமி தெரிவித்துள்ளார் எனவும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதுடன் சிறுமியை சூடு வைத்து அடித்த நபர் தலைமறைவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதுபோன்ற செய்திகளை பார்ப்பதற்கு Radiomannar எனும் எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
உறவுகள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இது உங்கள் Radiomannar. Mannar நகரிலிருந்து உலகம் முழுவதும் உள்ள உறவுகளை தேடிச் செல்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் உங்கள் ரேடியோ மன்னாருடன். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும்.